Hello viewers, welcome to VM samayal south Indian. இன்றைக்கி வந்து தீபாவளி ஸ்பெஷல் வந்து தேங்காய் பர்பி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு கப்பு 1.25 கப்பு வந்து சர்க்கரை வந்து எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு வந்து தேங்காவை வந்து நல்லா துருவிட்டு மிக்சியில் பல்ஸ் மோடில் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு லேசாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் வந்து மாறக்கூடாது, நல்லா வெள்ளை கலர்லேயே இருக்கணும்னா. ஒரு கம்பி பதம் வந்தோடனே இப்போ நான் தேங்காய் வந்து சேர்த்துருக்குறேன். ஃப்ளேமை வந்து சுத்தமாக குறைச்சிருங்க, மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். இதை கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி தான் கொதிக்கும். ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கைவிடாமல் கிளறுங்க. மேலெல்லாம் தெறிக்கும், பார்த்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நம்ம ஒரு அரை ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து சேர்த்துருக்குறேன். நான் பாருங்கள், ஓரங்கள்லாம் சர்க்கரை பாகு வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பதம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 6 ஏலக்காய் வந்து சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு அதிகப்படியான நெய்யெல்லாம் தேவைப்படலை. ஒரு ஸ்பூன் தான் நெய் வந்து இதுக்கு தேவைப்பட்டது. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து நெய் தடவுன ட்ரேயில் வந்து கொட்டிடலாம். இதை அப்படியே அமுத்தி விட்டுறலாம். நம்ம சூடாக இருக்கும்போதே ஒரு கத்தியில் நெய் தடவிட்டு இந்தமாரி ஸ்கொயராக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம டப்பாவில் வந்து எடுத்து வச்சுக்கலாம் வியூவர்ஸ். அவ்வளோதான் வியூவர்ஸ், தேங்காய் பர்பி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டு தீபாவளியில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.